tamilnadu டில் அமைந்துள்ள முக்கிய malaigal, அதுக்கான shortcut தான் பார்க்க போகிறோம். அந்த முக்கிய மலைகளுக்கான shortcut தான் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் மருதமலை, வெள்ளையங்கிரி மற்றும் ஆனைமலை. இதில் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மருது வெள்ளிக்கிழமை யானையை கூப்பிட்டுக்கிட்டு கோவைக்கு போகிறான். மருது வெள்ளிக்கிழமை யானையை கூப்பிட்டுக்கிட்டு கோவைக்கு போகிறான். அடுத்து தருமபுரி தீர்த்தமலை, சித்தேரி மற்றும் வத்தல் மலை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சித்தர் தீர்த்தத்தையும் வத்தலையும் தர்மம் பண்ணுறாரு. சித்தர் தீர்த்தத்தையும் வத்தலையும் தர்மம் பண்ணுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திண்டுக்கல்னா பழனிமலைன்னு நமக்கு நல்லா தெரியும். அடுத்து ஈரோடு சென்னிமலை, சிவன்மலை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த ரோடு சிவன்மலையை சென்றடையுமா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சென்டென்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரோடு சிவன்மலையை சென்றடையுமா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரோடுங்கிறது ஈரோடு சென்னிமலை சிவன்மலை. அடுத்து திருப்பத்தூர் ஏலகிரி மலை. இப்போ கிரிவலம் போகணும். இப்போ நம்ம கிரிவலம் போகணுன்னா திரும்பி திரும்பி தானே சுற்றுவோம். ஸோ கிரின்னு வந்துச்சு அப்படின்னா திரும்பி திரும்பி தான் சுற்றுவோம். அப்போ கிரிவலம் போகிறதுக்கு திரும்பி திரும்பி சுற்றுவோம். திருப்பத்தூர் ஏலகிரி மலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தென்காசி. தென்காசினா பொதிகை மலை. நான் இப்போ நார்மலாக பொதிகை மலைக்கு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம்ல, இதுக்கு வேறு என்னென்ன பேர்கள் இருக்குது? சிவஜோதி பர்வத், அகத்தியர் மலை, தெற்கு கைலாயம் அப்படின்லாம் அதுக்கு பேர் இருக்கு இல்லையா? அப்போ பொதிகை மலைங்கிறது தெற்கு கைலாயம்னா தென்காசி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வேலூர் வந்துட்டு ஜவ்வாது மற்றும் ரத்தினமலை. ரத்னம் ரத்னங்கிறவன் வேலூர் ஜெயிலிருந்து வெளியே வரப்ப ஜவ்வாது பூசிட்டு வர்றான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரத்னங்கிறவன் வேலூர் ஜெயிலேருந்து வெளியே வரப்ப ஜவ்வாது பூசிட்டு வரான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நாமக்கல்னா கொல்லிமலைன்னு நமக்கு தெரியும். அடுத்தது சேலம் சேர்வராயன் மலை, கஞ்சமலை மற்றும் சுண்ணாம்பு குன்றுகள். இதில் கஞ்ச பையனோட சேர்ந்தா சேலத்தில் சுண்ணாம்பு தான் வைக்கணும். கஞ்ச பயலோட சேர்ந்தா சேலத்தில் சுண்ணாம்பு தான் வைக்கணும். கஞ்சமலை சேந்தான சேர்வராயன், சேலத்தில் சுண்ணாம்பு தான் வைக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை, காக்கா, இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து விழுப்புரங்கிறது அங்கே செஞ்சின்னு ஒரு ஊர் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ விழுப்புரம் செஞ்சி மலை. அடுத்து பெரம்பலூர் பச்சை மலை. நம்ம பச்சை பெரம்புன்னு கேள்விப்பட்டிருப்போம்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பச்சை பெரம்பு தான் அடிக்கிறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, பச்சை பெரம்பை உரிச்சிட்டு வா அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பச் பச்சை மலைனா பெரம்பலூர். அடுத்து கன்னியாகுமரி. கன்னியாகுமரி மருதுவாழ் மலை. மருது கன்னி கூட வாழ்றான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மருது கன்னி கூட வாழ்றான். அடுத்து திருநெல்வேலி மகேந்திரகிரி மலை. இதில் ஆமாம் மகேந்திரா டிராக்டரில் நெல் அறுக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மகேந்திரா டிராக்டரில் நெல் அறுக்கிறோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நீலகிரி மலை, அதிலே இருக்குது நீலகிரி நீலகிரி மலை. Thank you.